செல்வதற்கு முன்பதாக ஆண்டவரை குறித்து சில காரியங்களை தியானிப்பதற்காக முயற்சி செய்யலாம்.
एक अर्थ से भरा हुआ आराधना अगर हम करना चाहेंगे,
ஒரு அர்த்தமுள்ள ஆராதனையை நாம் செய்ய வேண்டும் என்று சொன்னால்
पहले हमें मालूम होना चाहिए वो परमेश्वर कौन है जिसको हम आराधना करने के लिए आगे जा रहे हैं।
முதலாவது நாம் ஆராதிக்கிற தேவன் யார் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும்.
इसलिए हर एक सप्ताह हम परमेश्वर का एक गुण को हम अध्ययन करने के लिए हम कोशिश करते हैं।
எனவேதான் ஒவ்வொரு வாரமும் நாம் ஆண்டவருடைய ஒரு குணாதிசயத்தை தியானிப்பதற்கு முயற்சி செய்கிறோம்.
आज भी हम कोशिश करेंगे आज परमेश्वर अपने आप को किस प्रकार प्रकट करने के लिए चाहता है।
இன்றைக்கும் கூட ஆண்டவர் தம்மை தாமே எப்படியாக வெளிப்படுத்த விரும்புகிறார் என்பதை நாம் அறிவதற்கு முயற்சி செய்யலாம்.
जैसे हम जानते हैं, इजरायली लोगों को परमेश्वर मिस्र देश से छुड़ाया।
நாம் அறிந்திருக்கிற பிரகாரமாக ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்து தேசத்திலிருந்து விடுதலையாக்கினார்.
जब परमेश्वर इजरायली लोगों को छुड़ाया,
எப்பொழுது ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களை விடுதலையாக்கினாரோ
उनको अगुवाई करने के लिए एक व्यक्ति को भी चुन लिया।
ஆண்டவர் அவர்களை வழிநடத்துவதற்காக ஒரு தலைவரையும் தேர்ந்தெடுத்திருந்தார்.
और दिन में और रात में परमेश्वर का उपस्थिति भी लोगों के साथ रहा।
இரவும் பகலும் தேவனுடைய சமூகம் அவர்களோடு கூட இருந்தது.
और यात्रा भर हर जरूरतों को परमेश्वर पूरा किया,
அவர்கள் பிரயாணம் முழுவதிலும் அவர்களுடைய எல்லா தேவைகளையும் ஆண்டவர் சந்தித்தார்.
क्योंकि परमेश्वर उनके लिए एक टारगेट या एक लक्ष्य या एक दर्शन को दिया था।
ஏனென்று சொன்னால் ஆண்டவர் அவர்களுக்கென்று ஒரு லட்சியத்தை அல்லது ஒரு டார்கெட்டை நியமித்து வைத்திருந்தார்.
वो वायदा किया गया उस देश के ओर उनको ले जाने के लिए इतनी सारी बातों को परमेश्वर किया।
அவர் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட அந்த தேசத்தை நோக்கி அவர்களை நடத்துவதற்காக இந்த எல்லா காரியங்களையும் ஆண்டவர் செய்தார்.
जब इस प्रकार के हर बातों को वे लोग पहले बार सुने,
இந்த இப்படிப்பட்ட எல்லா காரியங்களையும் அவர்கள் முதல் முறையாக கேள்விப்பட்ட பொழுது
मूसा को परमेश्वर ने हमारे लिए नियुक्त किया है,
நமக்காக மோசேயை ஆண்டவர் நியமித்து வைத்திருக்கிறார்.
हमारे लिए वायदा किया गया एक देश है,
நமக்காக வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட ஒரு தேசம் உண்டு.
और दिन और रात हमें हम परमेश्वर का उपस्थिति हमारे संग है।
இரவும் பகலும் ஆண்டவருடைய சமூகம் நம்மோடு கூட இருக்கிறது.
वे लोग खुशी और आनंद के साथ आगे बढ़ने लगे।
அவர்கள் சந்தோஷத்தோடும் ஆனந்தத்தோடும் தொடர்ந்து முன்னேற ஆரம்பித்தார்கள்.
लेकिन परमेश्वर उनके संग संग रहने के बावजूद भी
ஆனால் ஆண்டவருடைய சமூகம் அவரோடு கூட இருந்த பின்பும் கூட
कई प्रकार की बातों को वे लोग सामना करना पड़ा
அநேக விதமான காரியங்களை அவர்கள் எதிர்கொள்ள வேண்டியதா இருந்தது.
और एक राजाओं को सामना करना पड़ा
அநேக ராஜாக்களை எதிர்கொள்ள வேண்டியதா இருந்தது.
और विरोधियों को सामना करना पड़ा।
எதிரிகளை அவர்கள் எதிர்கொள்ள வேண்டியதா இருந்தது.
किसी ना किसी रीति से वे अपने दर्शन से हट जाएं, इस प्रकार कई प्रकार का रुकावटें उनके जीवन में आया।
எப்படியாகிலும் அவர்கள் தங்களுடைய தரிசனத்திலிருந்து பின்மாறி போக வேண்டும் என்று சொல்லி அநேக தடைகளை அவர்கள் சந்தித்தார்கள்.
लेकिन साथ ही साथ
ஆனால் அதோடு கூட
जरूर बाहर से कई प्रकार की बातें आया,
மெய்யாகவே அவர்களுக்கு வெளியிலிருந்து அநேக விதமான காரியங்கள் வந்தது.
लेकिन उनके जीवन के अंदर से भी कुछ बातें रुकावट के रूप में आया।
ஆனால் அவருடைய வாழ்க்கையிலிருந்தும் கூட சில காரியங்கள் தடைகளாக அவர்களுக்கு முன்பாக வந்தது.
अगर आप इजरायली लोगों का कहानी को पढ़ेंगे,
ஒருவேளை நீங்கள் இஸ்ரவேல் ஜனங்களுடைய சரித்திரத்தை எடுத்து வாசிப்பீர்கள் என்று சொன்னால்,
वो उनका जीवन के जो भीतर भय या डर जो है कभी कभी बहुत बड़ा रुकावट के रूप में और उनके जीवन में काम किया।
அவர்களுடைய வாழ்க்கையிலே காணப்படுகிற பயங்கள் அநேக நேரங்களிலே அவர்களுக்கு பெரிய தடைகளாக வந்து அமைந்தன.
हम इजरायलियों का पूरा जीवन भर हम देख सकते हैं,
நாம் இஸ்ரவேல் ஜனங்களுடைய மொத்த வாழ்க்கையிலும் நாம் பார்க்க முடியும்.
परमेश्वर का उपस्थिति है, परमेश्वर संग में है और मूसा का अगुवाई है, तो भी वे लोग डर गए।
ஆண்டவருடைய சமூகம் அவர்களுக்கு முன்பாக இருக்கிறது. ஆண்டவர் அவர்களை நடத்துகிறார், மோசே அவர்களை நடத்தி செல்கிறார். ஆனாலும் பின்பு கூட அவர்கள் பயந்து போகிறார்கள்.
इस सुबह के वक्त में परमेश्वर हमसे बातें करने के लिए चाहता है।
இந்த காலை வேளையிலே ஆண்டவர் நம்மோடு கூட இடைபட விரும்புகிறார்.
बच्चे बड़े हम सबों के लिए परमेश्वर एक निशाना या एक दर्शन को दिया है।
சிறியோர் பெரியோர் நாம் அனைவருக்கும் ஆண்டவர் ஒரு தரிசனத்தை, ஒரு பாதையை வைத்திருக்கிறார்.
जब हम उस दर्शन को पाए,
எப்பொழுது அந்த தரிசனத்தை நாம் பெற்றுக்கொண்டோமோ,
चाहे वचन के द्वारा क्यों न हो या किसी भविष्यद्वक्ता के द्वारा क्यों न हो या दर्शन स्वप्न के द्वारा क्यों न हो,
அது வசனத்தின் மூலமாக இருக்கலாம், அல்லது தீர்க்கதரிசியின் மூலமாக இருக்கலாம், அல்லது தரிசனங்கள் மூலமாக இருக்கலாம்.
हम खुशी और आनंद के साथ उस दर्शन के ओर आगे बढ़ने के लिए हम शुरू किए अपने यात्रा को।
நாம் சந்தோஷத்தோடும் ஆனந்தத்தோடும் அந்த தரிசனத்தை நோக்கி நம்முடைய ஓட்டத்தை ஓட ஆரம்பித்தோம்.
चाहे हमारा पढ़ाई हो सकता है, हाँ मैं डॉक्टर बनूंगा, मैं डॉक्टर बनूंगी, मैं ऐसा ऐसा एग्जाम क्लियर करके मैं मैं बड़ा ऑफिसर बन जाऊंगा।
ஒருவேளை அது நம்முடைய படிப்பாக இருக்கலாம். நான் டாக்டர் ஆவேன், நான் டாக்டராக எப்படியாகும் ஆவேன், நான் அப்படிப்பட்ட தேர்வுகள் எழுதி மிகப்பெரிய அதிகாரியாக மாறுவேன்.
और जब दर्शन हमें मिलता है, हम इसी प्रकार खुशी आनंद के साथ जरूर शुरू किए होंगे।
இப்படிப்பட்ட தரிசனங்கள் கிடைத்த பொழுது நாம் சந்தோஷத்தோடும் ஆனந்தத்தோடும் ஒருவேளை ஆரம்பித்திருக்கலாம்.
कई बार बाहर से जो बातें आता है उसको हम सामना आसानी से कर लेते हैं,
ஒருவேளை நமக்கு வெளியிலிருந்து வருகிற காரியங்களை நாம் எளிதாக எதிர்கொள்கிறவர்களாய் இருக்கலாம்.
लेकिन कभी कभी हमारा जीवन इस प्रकार का डर अंदर से आता है।
ஆனால் சில நேரங்களிலே நமக்குள்ளாக இப்படிப்பட்ட பயங்கள் வரும் பொழுது
ये डर उस प्रकार के आगे बढ़ने में हमें रोक सकता है।
இந்த பயங்கள் நாம் தொடர்ந்து முன்னேறுவது முன்னேறுவதற்கு அவைகள் தடைகளாக ஒரு வேளை இருக்கலாம்.
आप मेरे साथ खोलिएगा गिनती की किताब, उसका तेरह और चौदह अध्याय।
நீங்கள் என்னோடு கூட சேர்ந்து திருப்பிக் கொள்ளுங்கள். நீதி எண்ணாகமம் எழுதின புஸ்தகம் அதனுடைய பதிமூன்றாவது அதிகாரம் பதினான்காவது அதிகாரம்.
इजरायली लोगों के जीवन में ये डर यहाँ पर और पूरा पूरा उनको घेर लिया हम देख सकते हैं।
இஸ்ரவேல் ஜனங்களுடைய வாழ்க்கையிலே இந்த பயம் முற்றிலுமாக அவர்களை சூழ்ந்து கொண்டதை நாம் பார்க்க முடியும்.
मूसा बारह लोगों को और कनान देश को देखने के लिए भेजे।
மோசா பனி மோசே பனிரெண்டு பேரை கானான் தேசத்தை பார்ப்பதற்காக அனுப்பி வைக்கிறார்.
हम जानते हैं वे लोग लौट के आए।
நாம் அறிந்திருக்கிறோம், அவர்கள் திரும்ப வந்தார்கள்.
दो जन सही और बातों को बताया
இரண்டு பேர் சரியான காரியங்களை அவர்கள் சொன்னார்கள்.
और और गलत बातों को, इसका मतलब लोगों का और दिल को बिगाड़ने लायक बातों को दस जन आके बोलने लगा।
ஜனங்களுடைய இருதயங்களை கலங்க பண்ணக்கூடிய காரியங்களை மீதமுள்ள பத்து பேர் சொன்னார்கள்.
हम जानते हैं घटना किस प्रकार का है।
இ- இந்த காரியங்களை நாம் தெளிவாக நன்றாக அறிந்திருக்கிறோம்.
ध्यान से सुनिएगा, जब हमारा भय या डर हमारा जीवन में चले आएगा,
கவனமாய் கவனிங்கள், எப்பொழுது பயம் நம்முடைய வாழ்க்கையிலே வருகிறதோ
क्या क्या काम को कर सकता है।
என்னென்ன காரியங்களை அவைகள் செய்யக்கூடும்.
देखिएगा, ये सबसे पहले ये डर या भय और इजरायली लोग जितना विशेष लोग हैं उसको और भूल गए वे लोग।
இந்த பயம் முதலாவதாக என்ன காரியத்தை செய்தது என்று சொன்னால், இஸ்ரவேல் ஜனங்கள் எவ்வளவு விசேஷித்தமானவர்கள் என்பதை மறந்து போக பண்ணினது.
देखिएगा, इस्राएली लोग परमेश्वर के लोग हैं,
பாருங்கள், இஸ்ரவேல் ஜனங்கள் தேவனுடைய ஜனங்கள்,
परमेश्वर से चुना गया एक एक झुंड है।
ஆண்டவர் மூலமாக தெரிந்தெடுக்கப்பட்ட ஒரு கூட்டம்.
लेकिन यहां देखिएगा, ये दोनों अध्याय में हम देख सकते हैं उन बातों को वे लोग बिल्कुल बिल्कुल भूल गए।
ஆனால் இந்த ரெண்டு அதிகாரத்திலும் இங்கே பாருங்கள், இந்த காரியங்களை அவர்கள் மிட்- முற்றிலுமாக மறந்து போனார்கள்.
अगर आप गिनती किताब तैंतीसवां अध्याय को बाद में अगर आप देखेंगे,
நீங்கள் எண்ணாகமம் முப்பத்தி மூன்றாவது அதிகாரத்தை நீங்கள் பார்ப்பீர்கள் என்று சொன்னால்,
वहां पर इक्यावन बावन तिरपन वचन में देख सकते हैं, वहां और परमेश्वर वो कनान देश को आपको दे दिया करके लिखा है।
அங்கே ஐம்பத்தொன்னு, ஐம்பத்தி ரெண்டு, ஐம்பத்தி மூணு வசனங்களிலே நாம் பார்க்கும் பொழுது அங்கே இப்படியாக சொல்லுகிறது, ஆண்டவர் கானான் தேசத்தை உங்களுக்கு கொடுத்து விட்டார் என்று சொல்லி.
ये डर जब हमारे अंदर में उत्पन्न होगा,
இந்த பயம் நமக்குள்ளாக எப்பொழுது வருகிறதோ நாம் யார் என்பதை மறந்து போவோம்.
हम भूल जाएंगे हम कौन हैं। हमारे लिए जो बड़ा दर्शन को परमेश्वर दिया उसको हम भूल जाएंगे।
நமக்காக கொடுக்கப்பட்ட பெரிய தரிசனத்தை மறந்து போவோம்.
किस प्रकार के बातों को लेके हम यात्रा को शुरू किए उसको हम भूल जाएंगे।
எப்படிப்பட்ட காரியங்களை கொண்டு நம்முடைய ஓட்டத்தை ஆரம்பித்தோம் என்பதை மறந்து போவோம்.
दूसरा देखिएगा, और अविश्वास की बातें हमारा जीवन में ये जो डर भय लेके आता है,
இரண்டாவது பாருங்கள், இந்த பயம் நமக்குள்ளாக ஒரு அவிசுவாசமான காரியத்தை உண்டாக்குகிறது.
हम खत्म हो जाएंगे।
நாம் முடிந்து போவோம்.
यहां लिखा है तेरह अध्याय के तैंतीसवां वचन में, और उनके आंख के सामने हम लोग बहुत छोटे हैं, हम अपने आंखों के सामने भी ऐसा ही दिखाई दे रहे हैं,
இங்கே முப்பத்தி மூன்றாவது அதிகாரம் வசனம் பதிமூன்றாவது அதிகாரத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, அவர்களுடைய பார்வைகளுக்கு முன்பாக நாம் மிகவும் சிறியவர்களாக இருக்கிறோம், நம்முடைய பார்வைகளுக்கு முன்பாகவும் நாம் மிகவும் சிறியவர்கள்.
हम कुछ नहीं है। जो हमारा विश्वास को ये भय ये डर पूरा पूरा खत्म कर देगा।
நாம் ஒன்றுமே இல்லை என்று சொல்லி நம்முடைய விசுவாசத்தை இந்த பயம் முற்றிலுமாக அழித்து போடக்கூடியது.
और चौदह अध्याय का चार पद में हम देख सकते हैं,
பதினான்காவது அதிகாரத்தின் நான்காவது வசனத்தில் நாம் பார்க்கிறோம்,
ये डर हमारे जीवन में जो दर्शन है, जो बुलाहट है, उससे हमें वापस लौट के ले जा सकता है।
இந்த பயம் நம்முடைய வாழ்க்கையிலே நமக்கு கொடுக்கப்பட்ட தரிசனத்திலிருந்து நம்மை திசை மாறி போக பண்ணும்.
इन सारे बातों को देखते ही यहां नौवां वचन में लिखा है,
இந்த எல்லா காரியங்களையும் பார்த்த பின்பாக தான் ஒன்பதாவது வசனத்திலே இங்கே எழுதப்பட்டிருக்கிறது.
चौदह अध्याय का नौवां वचन को हम देखेंगे।
பத்-, பதினான்காவது அதிகாரத்தின் ஒன்பதாவது வசனத்தை பார்க்கலாம்.
पिछले भाग को मैं पढ़ रहा हूं, और यहोवा हमारे संग है, उनसे न डरो।
கடைசி பகுதியை நான் வாசிக்கிறேன். கர்த்தர் நம்மோடே இருக்கிறார், அவர்களுக்கு பயப்பட வேண்டியதில்லை.
यहोवा हमारे संग है, उनसे हम डरने का कोई जरूरत नहीं है।
கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார், அவர்களுக்கு நாம் பயப்பட வேண்டிய அவசியமில்லை.
इस सुबह के वक्त में परमेश्वर हमें याद दिलाने के लिए चाहता है,
இந்த காலை வேளையிலே ஆண்டவர் ஞாபகப்படுத்த விரும்புகிறார்.
जो जो बातें आपके अंदर में डर और भय को लेके आ रहा है,
எந்தெந்த காரியங்கள் உங்களுக்குள்ளாக ஒரு பயத்தை ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறதோ,
या कोई ऐसा मनुष्य हो सकता है,
ஏதாவது ஒரு மனிதனாக இருக்கலாம், அல்லது சூழ்நிலைகளாக இருக்கலாம்,
या ऐसा वातावरण हो सकता है, या आपके जो कमजोरी हो सकता है,
அல்லது உங்களுடைய பலவீனமாக இருக்கலாம்.
तो आज परमेश्वर हमें याद दिलाने के लिए चाहता है,
இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கு ஞாபகப்படுத்த விரும்புகிறார்.
परमेश्वर आपके संग है, उन सारे बातों के लिए आप डरने का कोई जरूरत नहीं है।
ஆண்டவர் உங்களோடு கூட இருக்கிறார். இந்த எல்லா காரியங்களை குறித்து நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
अगर इन बातों को हम भूल जाएंगे,
ஒருவேளை இந்த காரியங்களை நாம் மறந்து போவோம் என்று சொன்னால்,
ये डर हमारे बुलाहट से हमें अलग ले जा सकता है।
இந்த பயம் நம்முடைய அழைப்பிலிருந்து நம்மை வேறொரு திசையாக நடத்தி கொண்டு போகக்கூடும்.
कभी कभी लोग मेरे पास आके बातचीत करते हैं
சில நேரங்களிலே ஜனங்கள் என்னிடத்தில் வந்து பேசுவது உண்டு.
और वे लोग कहते हैं, भैया हम या यहाँ नहीं रहना चाहते, मैं उधर जाना चाहता हूँ, इधर जाना चाहता हूँ।
அண்ணே, நான் இங்கே இருக்க விரும்பல, நான் அங்க போக விரும்புறேன், இங்க போக விரும்புகிறேன் என்று அவர்கள் சொல்லுவதுண்டு.
मैं सीधे उनसे पूछता हूं, परमेश्वर के अगुवाई से आप कह रहे हैं या जो समस्या के चलते आप कह रहे हैं?
நான் அவர்களிடத்தில் நேரடியாக ஒரு கேள்வி கேட்பேன். நீங்கள் ஆண்டவர் நடத்துகிறதுனாலே சொல்லுகிறீர்களா, அல்லது சூழ்நிலை நிமித்தம், பிரச்சனை நிமித்தம் இந்த காரியத்தை சொல்லுகிறீர்களா?
देखेगा, हमारा मृत्यु तक या प्रभु यीशु मसीह का दूसरा आगमन तक हमारे लिए समस्याएं, क्रूस की बातें रखा गया है।
நீங்கள் கவனமாக கவனியுங்கள். நம்முடைய மரண பரியந்தம் அல்லது ஆண்டவருடைய இரண்டாம் வருகை பரியந்தம் நமக்காக சிலுவையும் சரி பிரச்சனைகளும் சரி உண்டு.
ये सारे बातें और हमारे अंदर में कभी कभी डर भय को ले आने के चलते हम उसी को रखते हुए हम निर्णय लेने की जगह में आ जाते हैं।
இவைகள் சில நேரங்களிலே நமக்குள்ளாக பயத்தை ஏற்படுத்துகிறதுனாலே அவைகளின் நிமித்தம் நாம் சில நேரங்களில் தீர்மானங்களை எடுக்கிறதுக்கு முயற்சி செய்கிறோம்.
कभी कभी ये जो डर, ये भय जो है, ऐसा एक झुंड को भी बना सकता है।
இப்படிப்பட்ட சில பயங்கள் சில நேரங்களிலே ஒரு கூட்டத்தை கூட உருவாக்க முடியும்.
चार पद को देखिएगा, एक दूसरों से वैसा ही बातचीत कर रहे हैं।
நான்காவது வசனத்திலே பாருங்கள். அவர்கள் ஒருவர் மற்றவரிடத்தில் இப்படியாக பேசிக் கொள்ளுகிறார்கள்.
जब आप डर जाएंगे, परमेश्वर आपके संग है उसको भूल जाएंगे,
நீங்கள் எப்பொழுது பயப்படுகிறீர்களோ, ஆண்டவர் உங்களோடு கூட இருக்கிறார் என்பதை மறந்து போகிறீர்களோ, உங்களுடைய அழைப்பை மறந்து போகிறீர்களோ,
आपका बुलाहट को आप भूल जाएंगे और आपका जो बुलाहट से और वापस जाने के लिए प्रयास करेंगे।
உங்களுடைய அழைப்பிலிருந்து நீங்கள் பின்மாறி போக முயற்சி செய்கிறீர்களோ,
ध्यान से सुनिएगा, ऐसे ही लोगों को शैतान आपके साथ जोड़ने के लिए कोशिश करेगा।
கவனமாய் கவனிங்கள். அப்படிப்பட்ட ஜனங்களை தான் உங்களோடு கூட இணைப்பதற்கு சத்துரு முயற்சி செய்வான்.
क्योंकि जनवरी फरवरी महीना आ गया।
ஏனென்று சொன்னால் ஜனவரி பிப்ரவரி மாசம் ஆயிருச்சு.
कई लोगों का कभी कभी ऐसा है ना, जहाज हिलने का समय है।
இது வந்து அப்படியாக கப்பல் ஆ, தடுமாறுற ஒரு நில காலம்.
शैतान ऐसा ही लोगों को लेके आएगा।
பிசாசு அப்படிப்பட்ட ஜனங்களை தான் கொண்டு வருவான்.
हाँ, मैं भी वही सोचा,
ஆ, நானும் அப்படிதான் நினைச்சிட்டு இருந்தேன்,
हाँ मेरे साथ भी वही हुआ।
எனக்கும் அப்படிதான் நடந்துச்சு.
परमेश्वर याद दिलाने के लिए चाहता है,
ஆண்டவர் ஞாபகப்படுத்த விரும்புகிறார்.
अगर हम डर जाएंगे, ये डर हमें और हमारा बुलाहट से वापस लेके जा सकता है।
ஒருவேளை நாம் பயப்படுவோம் என்று சொன்னால் பயம் நம்மை நம்முடைய அழைப்பிலிருந்து வேறொரு பக்கம் கொண்டு போகும்.
और तीसरा वचन में और एक बात को हम देख सकते हैं,
மூன்றாவது வசனத்தை இன்னொரு காரியத்தை பார்க்க முடியும்.
जो अभी हुआ ही नहीं है उसको पूरा एकदम खत्म हो गया करके वे लोग सोचने लगे।
எந்த காரியம் அங்க நடக்கவே இல்லையோ அது முற்றிலுமா முடிந்து போயிற்று என்று சொல்லி அங்க நினைக்க ஆரம்பிப்பார்கள்.
कभी कभी जब हम परमेश्वर हमारे संग है उसको भूल जाते हैं, डर जाते हैं।
சில நேரங்களில் ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறதை நாம் மறந்து போய் பயப்படும் பொழுது அது இப்போது நடந்தே இருக்காது.
जो अभी हुआ ही नहीं, हम कल्पना करने के लिए शुरू करेंगे, छह महीना के बाद ऐसा हो जाएगा, और दो साल के बाद ऐसा होगा, दस साल के बाद ऐसा हो सकता है।
நாம் கற்பனை செய்ய ஆரம்பிப்போம். ஆறு மாசத்துக்கு அப்புறம் இப்படி ஆயிடும், ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் இப்படி ஆயிடும், பத்து ஆண்டுகளுக்கு அப்புறம் ஒரு வேளை இப்படி ஆகும்.
ये हमारे अंदर में इस प्रकार के बातों को लेके आ सकता है।
இவைகள் இப்படிப்பட்ட காரியங்களை நம்மளாக கொண்டு வரக்கூடும்.
आखिर में ये भय या डर और एक काम को कर सकता है।
கடைசியாக இந்த பயம் இன்னொரு காரியத்தையும் செய்யக்கூடும்.
और यहां पर हम देख सकते हैं चौदह अध्याय
இங்கே நான் பார்க்கலாம் பதினான்காவது அதிகாரம் இரண்டாவது வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது.
दूसरा वचन में लिखा है, शायद हम गलती से बाहर आ गए निकल के,
நாம் ஒருவேளை அங்கிருந்து தவறா வெளியே வந்துட்டோம் போல.
मिस्र देश में रहना चाहिए था।
அங்கே இஸ் நம்ம எகிப்துல தான் இருந்திருக்கணும் கூட.
कई बार जब हम डर जाते हैं,
அநேக நேரங்களிலே நாம் பயப்படும் பொழுது
हमारे अंदर में इस प्रकार का विचार आता है, ओ मैं चार साल के पहले ऐसा नहीं करना चाहिए था,
நமக்குள்ளாக இப்படிப்பட்ட ஒரு எண்ணம் ஒருவேளை வருவதற்கு வாய்ப்பு உண்டு. நான்கு ஆண்டுகளுக்கு முன்பாக நான் அப்படி ஒரு வேளை செஞ்சிருக்க கூடாது,
आ मैं दो साल के पहले ऐसा नहीं करना चाहिए था।
ரெண்டு வருஷத்துக்கு முன்பாக நான் அப்படி செஞ்சிருக்க கூடாது.
कभी कभी लोग हमारे टेस्टिमनीज, हमारे जीवन की बातों को सुनने के बाद
சில நேரங்களிலே தங்களுடைய வாழ்க்கையிலே சாட்சிகளை அவர்கள் கேட்ட பின்பும் கூட
अक्सर कभी कभी मुझसे लोग प्रश्न पूछते हैं,
என்னிடத்துல ஆ, ஆ, இப்படியாக கேள்விகள் கேட்பது உண்டு ஜனங்கள்.
कभी आप विचार किए क्या आप मैं वापस चले जाऊं?
எப்போதாவது நீங்க நினைச்சிருக்கிறீங்களா நான் திரும்ப போயிடணும் சொல்லி?
आज तक ऐसा विचार करने के लिए प्रभु मेरे अंदर में ऐसा बातों का नहीं डाला,
இன்றைக்கு வரைக்கும் அப்படிப்பட்ட நினைவை நான் நினைப்பதற்கு ஆண்டவர் ஒரு நாள் எனக்கு அனுமதிக்கல.
क्योंकि मेरा पर बुलाहट जो परमेश्वर दिया है मेरे अंदर अटल है।
ஏனென்று சொன்னால் என்னுடைய அழைப்பு ஆண்டவர் கொடுத்தது, நான் அதில் உறுதியாக இருக்கிறேன்.
जब हम डर जाते हैं, हम खुद हमारे बुलाहट के ऊपर शक करने लगेंगे।
எப்பொழுது நாம் பயப்படுகிறோமோ நாம் நம்முடைய அழைப்பின் மேலே சந்தேகப்பட ஆரம்பிப்போம்.
नहीं नहीं, मेरे लिए तो वो पढ़ाई उचित नहीं है,
எனக்கு இந்த படிப்பு சரியானதாக இருக்காது,
मेरे लिए तो वो ऐसा बातें जो मेरे लिए उचित नहीं है।
எனக்காக கொடுக்கப்பட்ட இந்த காரியம் சரியானதாக இருக்காது.
जिसके लिए हम प्रार्थना किए, जिसके लिए हम प्रभु से वायदा प्राप्त किए, जिसके लिए परमेश्वर हमसे बातें किए और दर्शन को पाए, उसी के ऊपर शक करने के जगह पर ये डर भय हमें ले आएगा।
எவைகளுக்காக நாம் ஜெபம் செய்தோமோ, எவைகளுக்காக நாம் காத்திருந்து தரிசனங்களை பெற்றுக்கொண்டோமோ, அவைகளின் மேலே நமக்கு ஒரு ஒரு பய-, ஒரு சந்தேகத்தை இந்த பயம் ஏற்படுத்தும்.
इस सुबह के वक्त में बच्चे, आप एक एक जन से परमेश्वर कहने के लिए चाहता है,
இந்த காலை வேளையிலே சிறு பிள்ளைகளை உங்கள் ஒவ்வொரு இடத்திலும் ஆண்டவர் சொல்ல விரும்புகிறார்,
उन सारे बातों से डरने का कोई जरूरत नहीं है
இந்த எல்லா காரியங்களின் நிமித்தம் நீ பயப்படுவதற்கு அவசியமில்லை.
जो आपके अंदर इस प्रकार के बातों को लेके आ रहा है।
எவைகள் உங்களுக்குள்ளாக இப்படிப்பட்ட காரியங்களை கொண்டு வருகின்றதோ,
उन सारे बातों के लिए आप डरने का कोई जरूरत नहीं है,
இந்த எல்லா காரியங்களின் நிமித்தம் நீங்கள் பயப்படுவதற்கு அவசியமில்லை.
क्योंकि जिसने आपको बुलाया, जिसने आपको इस प्रकार के जगह में लेके आया, वो आपके संग है।
ஏன் என்று சொன்னால் யார் உங்களை அழைத்தாரோ, யார் உங்களுக்கு இப்படிப்பட்ட அழைப்பை கொடுத்தாரோ அவர் உங்களோடு கூட இருக்கிறார்.
मैं और बड़े लोगों से भी बात करने के लिए चाहता हूं।
நான் பெரியோரிடத்திலும் பேச விரும்புகிறேன்.
कभी कभी हम ऐसा जगह में चले आ, हम चले आते हैं, हमारे अंदर में ये डर जो है धीरे धीरे बड़ा होते होते हमें दबाने के लिए कोशिश करेगा।
சில நேரங்களிலே நாம் இப்படிப்பட்ட நிலைமைக்குள்ளாக கடந்து வருகிறோம். இப்படிப்பட்ட பயங்கள் வளர்ந்து வளர்ந்து நம்மை அப்படியாக ஆளுகைக்குள்ளாக கொண்டு வருகிற சூழ்நிலை.
मैं नहीं जानता हूं किस प्रकार ऐसे कौन कौन ऐसे बातें हैं आपको ऐसा दबा रहा है,
எனக்கு தெரியாது எப்படிப்பட்ட காரியங்கள் இந்த நேரத்திலே உங்களை அழுத்தி கொண்டிருக்கின்றன சொல்லி.
लेकिन एक एक जन से परमेश्वर कहने के लिए चाहता है,
ஆனால் ஆண்டவர் ஒவ்வொருவரிடத்திலும் பேச விரும்புகிறார்.
उन सारे लोगों से डरने का कोई जरूरत नहीं है,
இவைகள் எல்லாவற்றிலும் கொண்டு நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
उन सारे बातों से डरने का कोई जरूरत नहीं है।
இந்த எல்லா காரியங்களையும் கொண்டு நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
बातें बदल गया होगा,
ஒருவேளை காரியங்கள் மாறி போயிருக்கலாம், ஜனங்கள் மாறி போயிருக்கலாம்.
लोग बदल गए होंगे, लेकिन मैं अभी तक बदला नहीं।
நான் ஒருபோதும் மாறவில்லை.
जो बुलाहट आपके लिए दिया उसमें कोई परिवर्तन नहीं है।
உனக்காக கொடுக்கப்பட்ட அழைப்பிலே ஒரு மாற்றமும் இல்லை.
जो काम मूसा आपके लिए मैं दिया, मैं उसी काम को लेके फिर मैं आया हूं।
மோசேக்காக கொடுக்கப்பட்ட அதே காரியத்தை நான் உனக்காக கொடுக்கப்பட்டு வந்திருக்கிறேன் இப்பொழுதும்.
लेकिन एक सवाल हमें पूछना होगा,
ஆனால் ஒரே ஒரு கேள்வி நாம் கேட்க வேண்டிய அவசியம் உண்டு.
परमेश्वर हमारे संग है,
ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறார்.
क्या मैं परमेश्वर के साथ हूं?
நான் ஆண்டவரோடு கூட இருக்கிறேனா?
आराधना में आगे बढ़ने के पहले ये कोई ऐसा मांत्रिक किताब नहीं है
நாம் ஆராதனைக்குள்ளாக செல்வதற்கு முன்பதாக, இது ஒரு மந்திர புஸ்தகம் அல்ல.
और ऐसा मांत्रिक करने वाला भी नहीं है हमारा परमेश्वर।
நம்முடைய ஆண்டவர் அப்படியாக மந்திரம் செய்கிறவரும் அல்ல.
और हमें पूछना होगा, जरूर वायदा दिया है प्रभु,
ஆண்டவர் வாக்குத்தத்தம் கொடுத்தது உண்மைதான், ஆனால் நாம் கேட்க வேண்டும்.
लेकिन हमें हम जांचना होगा।
நம்மை நாமே தற்பரிசோதனை செய்ய வேண்டும்.
हर एक बच्चे अंदर ही अंदर पूछना होगा,
இந்த கேள்வியை நமக்குள்ளாக நாம் கேட்க வேண்டும் ஒவ்வொருவரும்.
और क्या मैं परमेश्वर के साथ हूं?
நான் ஆண்டவரோடு கூட இருக்கிறேனா?
क्या मेरा जीवन परमेश्वर के साथ है?
என்னுடைய வாழ்க்கை ஆண்டவரோடு கூட இருக்கிறதா?
अगर उसमें कुछ डाउट है,
ஒருவேளை இவைகளிலே ஒரு சந்தேகம் இருக்கும் என்று சொன்னால்,
अगर हम स्कूल hindi मीडियम में स्कूल में पढ़ने वाले हैं, उसके लिए कुछ हमारे पास आईडी कार्ड है।
நாம் ஒருவேளை hindi மீடியம் ஸ்கூல்ல படிக்கிறவங்களா இருந்தா அதுக்குன்னு ஒரு ஐடி கார்டு உண்டு.
English मीडियम स्कूल में पढ़ते हैं, हमारे लिए आईडी कार्ड है।
நாம் English மீடியம் ஸ்கூல்ல படிச்சா அதுக்கும் ஒரு ஐடி கார்டு உண்டு.
वो कार्ड से हमके पता चलेगा, हाँ ये GEMS में काम कर रहे हैं।
நம்ம அந்த கார்டு மூலமா தெரிஞ்சிடும் GEMSல வேலை செய்றாங்கன்னு என்று சொல்லி.
क्या मैं अपने आप में कुछ ऐसा देख पाता हूं, हाँ प्रभु मेरे साथ है?
எனக்குள்ளாக அப்படிப்பட்ட காரியங்கள் எவைகளாகிலும் நான் பார்க்க முடிகிறதா? என்ன என்னோடு கூட ஆண்டவர் உண்டு என்று சொல்லி
हम अपने आप में देखना है।
நம்மை நாமே தற்பரிசோதனை செய்ய வேண்டும்.
हमारे अंदर में एक निश्चयता होना जरूरी है।
நமக்குள்ளாக இப்படிப்பட்ட ஒரு நிச்சயம் வேண்டும்.
गिदोन के लिए भी प्रभु ये परमेश्वर वायदा दिया,
ஆண்டவர் கிதியோனுக்காகவும் வாக்குத்தத்தம் கொடுத்தார்.
मैं तुम्हें भेज रहा हूं, जाओ।
நான் உன்னை அனுப்புகிறேன், நீ போ.
लेकिन बार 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 वही करने लगा,
அவன் திரும்ப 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 இதையே சொல்ல ஆரம்பித்தான்.
प्रभु मेरे साथ है या नहीं?
ஆண்டவரே, நீர் என்னோடு கூட இருக்கிறீர் என்று சொன்னால்,
आज अगर डर भय बिना अगर हम आगे बढ़ना है,
இன்றைக்கு நாம் பயமில்லாமல் தொடர்ந்து முன்னேற வேண்டும் என்று சொன்னால்,
आगे बढ़ने के हमारे रास्ता में कोई रुकावट हमारे दर्शन से हमें अलग नहीं करना है।
நாம் தொடர்ந்து முன்னேற வேண்டிய நம்முடைய தரிசன பாதையிலிருந்து ஒரு காரியமும் நம்மை திசை மாற்றக்கூடாது என்று சொன்னால்,
आज प्रभु हमारे साथ है या नहीं, उसको हमें पक्का करना होगा।
இன்றைக்கு ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறாரா இல்லையா என்பதை நாம் நிச்சயம் அறிய வேண்டும்.
हम परमेश्वर को हम धन्यवाद देने जा रहे हैं।
நாம் ஆண்டவருக்கு நன்றி செலுத்த போகிறோம்.
जो बातें हमें दबा रहा है, डर को लेके आ रहा है, उन सारे बातों से हमें डरने का जरूरत नहीं है।
எந்த காரியங்கள் நமக்கு பயத்தை கொண்டு வருகிறதோ, நம்மை அழுத்துகிறதோ, இவைகளை குறித்து நாம் பயம் அடைய வேண்டிய அவசியம் இல்லை.
जितना भी बड़े बड़े लोग क्यों न हो,
அவர்கள் எவ்வளவு பெரியவர்களாக இருந்தாலும் சரி, அது எவ்வளவு பெரிய பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி,
जितना भी बड़े बड़े समस्या क्यों न हो, जितना भी बड़ा बड़ा जरूरत क्यों न हो,
அவைகள் எவ்வளவு பெரிய தேவைகளாக இருந்தாலும் சரி,
परमेश्वर हमारे साथ है।
ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறார்.
उन सारे बातों को हम किनारे रखते हुए
இவைகள் எல்லாவற்றையும் நாம் தூரப்படுத்தினவர்களாய்
हम परमेश्वर को आराधना करने के लिए आगे बढ़ेंगे।
நாம் ஆண்டவரை ஆராதிப்பதற்காக தொடர்ந்து முன்னேறலாம்.